என்ன கன்சிகா, இன்னைக்கு என்ன வியாபாரம் ஆச்சா?
என்ன மண்டக்கட்டு மாமா, இவ்வளவு லேட்டா வர்றீங்க? நேரத்தோடி வர முடியாதா?
ஆமா, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பத்துக்க.
ஓனர் ஐயா, கொஞ்சம் பேர் ஜிபேல துட்டு போட்டு விட்டுருக்காவ, கொஞ்சம் பேர் காசு கொடுத்துருக்காவ. அங்க இருக்கல உள்ள இருக்கிற கல்லாப்பெட்டியில வச்சிருக்கேன், எடுத்துக்கிடுங்க.
சாப்பிட்டியா?
ஆமா, நம்ம பேக்கரியில கொஞ்சம் காஞ்சி போன பண்ணு இருந்தது, அதை தின்னேன்.
பண்ணுலாம் ரொம்ப திங்காத. இப்படிதான் என் பொண்டாட்டி பண்ணா கொடுத்து கொடுத்து கொன்னா. 10 நாள் ஆஸ்பத்திரியில கிடந்து படாத பாடு பட்டேன். காலையிலக்கு நல்ல இட்லி வாங்கி சாப்பிடு. நாளைக்கு விட நான் வரும்போது இட்லி வாங்கிட்டு வரேன்.
சரி மண்டக்கட்டு ஐயா, இட்லி வாங்கித்தாங்க, மத்தியானத்துக்கு பிரியாணி வாங்கித்தாங்க, நைட்டுக்கு பரோட்டா வாங்கித்தாங்க.
ஆமா ஆமா, நினப்பு தான். அப்படி எல்லாத்தையும் தின்னு சம்பளத்தையும் வாங்கிட்டு கடைசியில் நான் தலையில துண்டு தூக்கி போட்டு போகணுமோ?
சும்மா சொன்னேன். நீங்க எனக்கு தினமும் கொடுக்குற 50 ரூபாயும் 3 வேளை பண்ணும் எனக்கு போதும்.
சரி சரி, அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு தினமும் சம்பளம் 100 ரூபான்னு.
நன்றி நன்றி நன்றி. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஐயா, எனக்கு சனியும் ஞாயிறும் லீவு வேணும்.
எதுக்கு 2 நாள் லீவு?
நான் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்க போவேன். நம்ம ஊர்ல தடை பண்ணிட்டாவல்ல தமிழ்நாட்டில், கேரளால போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவேன் பார்த்துடுங்க.
லூசு, அதுவும் ஒரு சூதாட்டங்கிறதுனால தானே நம்ம தமிழ்நாட்டில் அதை தடை பண்ணியிருக்காவ. நீ அப்புறம் ஏன் வேற ஊர்ல போய் வாங்கிட்டு வர? உனக்கு எனக்கு இருக்கா?
அப்படியாவது ஏதாவது அதிர்ஷ்டம் அடிச்சு நமக்கு பணம் கொட்டுமாங்கிற ஒரு ஆசை தான். 2 வருஷமா இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த மாதம் எனக்கு 2 நாள் லீவ் வேணும், லாட்ரி டிக்கெட் வாங்கிடுவேன்.
அது நல்ல பழக்கம் கிடையாது. அதுவும் சூதாட்டம் மாதிரி தான். வாங்கி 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 நிறைய பேர் அந்த காலத்துல துட்டை விட்டாவன்னு தான் நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணாவ தெரியுமா?
எதுவுமே எப்பயாவது பண்ணா தப்பு கிடையாது, எப்பவுமே பண்ணாதான் தப்பு.
பண்றது மொல்ல மாதிரி வேலை, இதுல தத்துவம் வேற.
சரி, என்னுடைய நேரம் முடிஞ்சது, நான் கிளம்புகிறேன்.
போகும்போது கொஞ்சம் பண்டை எடுத்துட்டு போ உனக்கு திங்கிறதுக்கு.
இல்லை, நம்ம திங்கக்கிழமை தானே வருவேன், அப்போ எடுத்துக்கிறேன். போயிட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் இரு. இந்த இதுல 2000 பணம் இருக்கு, கேரளா வரைக்கும் போற செலவுக்கு வச்சுக்க.
திருநெல்வேலியிலிருந்து திருவனந்தபுரம் பக்கத்துல தானே, ஒரு 5 மணி நேரமோ 4 மணி நேரமோ ஆகும். இதுக்கு இதுக்கு 2000 வேண்டாம்.
ஏ வச்சுக்கோ பிடி.
லட்சுமியை வேண்டான்னு சொல்லக்கூடாது. தாங்க மண்டக்கட்டு ஐயா. போயிட்டு வரேன், லாட்ரியோடி திரும்பி வருவேன். வாரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
உங்க பேர்ல ஒரு டிக்கெட் வாங்கிட்டு வரவா?
எப்பா வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் எனக்கு வேண்டாம். நானே குடிக்கிறது இப்பதான் கொஞ்சம் குறைச்சிருக்கேன், அப்படியே முழுசா விட்டுருவேன். எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு வேண்டாம், உன்னோடய வச்சுக்கோ. போயிட்டு வா கன்சிக்கா.
பூ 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 வாங்குங்க, பூ.
இந்த பாட்டை மட்டும் விட மாட்டா.
நல்ல பொண்ணு, அன்பா பொறுமையா எவ்வளவு அழகா பொறுப்பா இருக்கா. ரொம்ப அழகான பொண்ணு, அருமையான பொண்ணு, கொணசாலி. கல்யாணம் முடிக்கிறவன் கொடுத்து வச்சவன். நல்ல குடும்பத்தை ஓட்டிடுவா இவ. நல்ல பொண்ணு. எனக்கு ஒன்று வந்து வாச்சிருக்க. எந்த நேரமும் ஊர்காட்டை சுத்தும், எனக்கு பண்ணா கொடுத்து கொள்ளும், வீட்டில் சமைக்கிறதே கிடையாது. அதுவும் இந்த வடிவு பாட்டி பேக்கரி வச்சு கொடுத்துட்டாங்களாம். தலைகீழ நிற்க, எனக்காக வச்சு கொடுத்தாங்க, எனக்காக வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு உறங்க விடாம காலை இழுத்து இழுத்து கீழே போட்டு விளையாடுது அழுவ. ஒரு பொம்பளையா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிவோ விளையாட வேண்டியதான். அது இன்னும் புருஷன் தூங்கும்போது காலை பாரி பிடிச்சி இழுத்து கீழே போடுவாங்களோ. என்ன பொம்பளையோ, இப்போ எங்க கிடக்காலோ.
சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வாங்க, நல்லா போய் குளிக்கணும்.
வடிவு பட்டிட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டே போக மாட்டி.
அது கீதாவுக்கு மம்மி தானே, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது.
மம்மினால சொந்த மம்மி இல்லல்லாமா, அவ சும்மா தானே கூப்பிட்டுடக்கா. நாளை பின்ன எதுக்கு எங்க தோட்டத்துல போய் குளிச்சிங்கன்னு சொல்லி எதுவும் சொல்லிட்டாவனா மனசுக்கு சங்கடமாயிரும்லாட்டி.
What nonsense, எங்க மம்மி அப்படி சொல்லாது. வாங்க தோட்டத்தில் போய் குளிப்போம். இவ்வளவு பேச்ச நம்பி போலாமான்னு தெரியலையே. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. என்ன அழகா தண்ணி விழுது பம்பு செட்டில். பயிருக்கு போற தண்ணி மாதிரிலாம் இருக்கு. முதல்ல நம்ம குளிக்கும், அதுக்கப்புறம் தான் பயிருக்கலாம்.
ஆமாம், மழை காலம் வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா படபட நம்ம ஊரில் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி இடத்துல குளிச்சாதான்ப்பா சூப்பராக இருக்கும்.
இன்னும் என்ன யோசனை, போய் ஆடுங்கட்டி ஆடுங்க.
ஏதோ நான் வந்து கொண்டு இருக்கிறேன். வாங்க வாங்க.
மண்டைக்கு தண்ணியே வர மாட்டுக்க.
தண்ணி வரதை அதிகப்படுத்தணும், அப்பதான் நிறைய விழும். ஏ தண்ணி இப்ப நல்லா வருதே.
வாரேன் வாரேன், நானும் வாரேன்.
தண்ணி அளவு நல்லா கூட்டி வச்சிருக்காளுங்க, கடல் மாதிரி வருது. இளிச்சக்க வாங்க, தண்ணி வரும்போது நல்லா குளிச்சுட்டு போயிருவோம். ரொம்ப நேரம் தண்ணியை வீணாக்கவும் வேண்டாம், சீக்கிரம் குளிச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவோம்.
என்ன அழகா வருது இந்த வாரேன் வாரேன். அடடா மலடா அட மலடா,
அழகா சிரிச்சா புயல் மலடா.
இளிச்சக்க வாங்கோ.
மாறி மாறி மழை அடிக்க மனசுக்குள்ள பேய் பிடிக்க காதல் நாளாச்சு கைகள் கெட்டாச்சே.
ஏதேதோ ஆயாச்சு, என்னாச்சு என்னாச்சு, வீடு பூரா மண்ணாச்சு.
ஏ ரயிலு பாலம் போல இவ மனசு ஆடும் பாரு. ஏய்.
நீ எல்லாவளும் பட்டு பட்டுன்னு படுக்காளுவ
பாரிய நம்மளும் படுத்துருவோம்.
மாத்த துணி கொண்டு வரலையே.
நம்ம வீடு பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கலாம், மாத்து துணி கொண்டு வர. இந்த முக்கில் தானே வீடு இருக்கு, வா. ஆனந்தம் ஆனந்தம் பாடம், மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடம், ஆயிரம் ஆயிரம் காலம் தண்ணி வந்து மூஞ்சில் ஓடும்.
எல்லாவளும் கையை காலை ஆட்டி ஆட்டி குளிக்கழுவ, நம்மளும் ஆட்டிடுவோம்.
ஏ எலிச்சக்கா, எல்லாருக்கும் ஆட்டுத மாதிரி இருக்கு கை காலு, ஆனால் நமக்கு சப்புன்னு கிடக்கிற மாதிரி தான் ஆப்ஷன் இருக்கு பத்தியா.
சரி நம்ம அப்படியே கிடப்போம் சப்பானி மாதிரி, அவ்வளோதானே.
ரொம்ப நேரம் குளிக்கும். கணேசன் தாத்தா கம்பு எடுத்துட்டு வந்தாருன்னா பிச்சிருவாரு.
ஏய் he is my daddy, ஒன்றும் செய்ய மாட்டாரு.
மழை காலத்துல இப்படி வெயில் அடிக்குப்பா. இந்த மாதிரி பம்பு செட்டில் குளிச்சாதான் நல்லா இருக்கும். ஆமா.
அடுத்த வாரம் கிணத்துல குளிப்போமா?
எம்மாடி வேண்டாம், எனக்கு நீச்சல் தெரியாது.
ஆட்றா ராமா ஆட்றா, ஆட்றா ராமா ஆட்றா.
நதியே நதியே காதல் நதியே, நீயும் பொம்பளதானே, அடி நீயும் பொம்பளதானே.
சரி எந்திரிப்போம் மாட்டி போதும்.
தண்ணியை நல்லா ஸ்பீடாக திறந்து விட்டுருக்கேன், கொஞ்ச நேரம் ஆடிட்டு போவோம். 100 அரை மணி நேரம்.
முதலே பிளான் பண்ணியிருந்தோன்னா நல்ல பங்கச்சக்காவை சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கலாம். நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு சுட சுட ஏதாட்டும் ஒரே சோறாக வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
முதல்ல ஐடியா இல்லாம போச்சுனா இல்லை கூட்டாஞ்சோறு இல்லை ஏதாவது ஒரு சோறு மொத்தமா செஞ்சு கொண்டு வந்து தின்றுக்கலாமே, நல்லா இருந்திருக்கும்.
ஏக்கா இப்போ போய் எடுத்து வரீங்களாக்கா? உங்கள் வீட்டில் இருக்கிற சட்டியை தூக்கிட்டு வாங்கக்கா, நம்மளாம் சாப்பிடுவோம்.
ஓ மாற இவ்வளோ பேருக்கு எங்க சாப்பாடு இருக்கும்? நாங்க 4 பேருக்கு தாண்டி செய்வோம்.
சரி சரி, எல்லாம் அவங்க வீட்டில் போய் தின்னுங்க, அவ்வளோதானே.
நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து குளிச்சு எம்பிட்டு நாளாச்சு.
ஆமா ரொம்ப நாள் ஆச்சு.
என்னை விட்டு அன்னைக்கு ராத்திரி வரை அங்கே குளிச்சிருவேன், அவ்வளவு சூப்பராக இருக்கு. சொர்க்கம் சொர்க்கம், இது ஒரு சொர்க்கம்.
ஆமாம், நம்ம டயர்டாகிற வரைக்கும் குளிக்கணும்.
குளிச்சு குளிச்சு உயிர் போயிரும் போலயே, அவ்வளோ நேரம்ல குளிக்கும். இது என்னதோ கடிக்க என்னன்னு தெரியலையே.
பங்கஜக்கா பாம்பு.
ஈ கடவுளே, பாம்பு கடிச்சிட்டு.
என்ன டீ பாம்பு பாம்புன்னு கிடைக்கிய? பங்கஜக்காவ பாம்பு கடிச்சிட்டு ஓடிட்டு.
என்னது?
பங்குசு பங்குசு மூஞ்சி என்னட்டி ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஏக்கா எந்திரிங்கக்கா, ஏக்கா எந்திரிங்கக்கா, ஏக்கா எந்திரிங்கக்கா, ஏக்கா என்னக்கா ஒரு மாதிரி கிடைக்கிய?
இல்ல இல்ல, எங்க அக்காக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. பங்குசு பங்குசு பேசுட்டி ஏடி ஓய்.
ஏன் மெண்டல் பொம்பளையா தூக்கம் கட்டி பியாச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க? பாம்பு கடிச்ச விட்ட போய்.
ஏக்கா எந்திரிங்க காக்கா, எந்திரிங்க ப்ளீஸ், எங்களுக்கு பயமா இருக்கு.
ஏன் தூக்கிட்டு வாங்க, பேசிட்டு கழுதிட்டி.
வாங்க, ஆளுக்கு ஒரு பரமாக தூக்கிட்டு போயிடுவோம்.
முதல்ல போய் தண்ணிய நிறுத்துதே, விஷம் கூடிரும்.
பங்கஜக்கா பங்கஜக்கா
இப்ப தூக்குங்க.
வாங்க, ஆளுக்கு ஒரு பரம் தூக்கிட்டு போயிடுவோம்.
என்ன தலைகீழ தொங்க விட்டுருக்க?
ஏ பின்னாடி உள்ளவங்க பிடிக்கலையா?
ஏன் இப்படி வச்சா மண்டைக்கு விஷம் ஏறிரும்.
பெசாட்டிக்கு வீட்டுல கிடந்தனே குளிக்கணும்னு கொண்டு வந்து பாம்புட்ட கடி வாங்க வச்சுட்டாளவுளே. ஐயோ என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூட இன்னும் பண்ணி வைக்கலையே கடவுளே, நான் என்ன செய்வேன்?
பேச்சு வந்துட்டு பேச்சு வந்துட்டு, வாங்க போவோம் ஆஸ்பத்திரிக்கு.
மண்டைய தூக்கி பிடிங்கிட்டி, மண்டைக்கு ஏதோ ஏறுது.
ஆ தூக்கி பிடிக்கங்கக்கா.
ஐயோ இன்னும் கீழே போகுது டி.
ஏன் ஒழுங்கா அப்படிங்கட்டி.
வேகமா போங்கட்டி, ஒசரமானவங்கெல்லாம் தூக்குங்க, நாங்க ரெண்டும் புள்ளோம், நீங்க தூக்கிட்டு போங்கட்டி. நோ, எங்க அக்காவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. நோ. இவா புரட்டி இங்கிலீஷ் பேசிக்கிட்டு எரிச்சல் படுத்திட்டு இருக்கா. வாட்டி. No, I am not, I can't, I could, I put, I not.
என்ன பெத்த ராசாத்தி எங்களை விட்டு போறியே.
அடுத்த ஜென்மத்தில் நீ எனக்கு மகளாக பிறக்கானும்.
உனக்கு கோயில் கட்டி கும்பிடுதோம், பூசெல்லாம் செய்யுதோம்.
ஐயோ, முடிவு பண்ணிட்டாளோளே.
பேசாம வாங்கட்டி, நானே பயந்து போயிருக்கேன். என்ன பாம்புன்னு கூட தெரியலையே. நம்ம அக்காவை எப்படியாவது காப்பாத்திரணும். I am not, I am do, I will try, I will pray, I will buy. சீப்ப.
ஏக்கா, பாம்பு கடிச்சதுன்னா நம்ம என்னன்னு சொல்ல முடியாதுக்கா. போகிற வழியில உயிர் போனாலும் போயிடும். நம்ம அக்காவை சந்தோஷமா பாடி அனுப்பி வைப்போமா?
சரிடி.
அந்த அருவி போல் அன்பு தருவாளே.
சின்ன அறிவு என்று சுடுவாளே.
நீ தும்மிடி தும்மிடி ஆயுசு முழுக்க என்னோட நெஞ்சில் ஒட்டி வச்சேனே.
நீ தும்மிடி தும்மிடி ஆயுசு முழுக்க என்னோட நெஞ்சில ஒட்டி வச்சேனே.
அன்புள்ள அக்கா அக்கா, யாரும் போல் உன் போல் இல்லை.
அன்புள்ள அக்கா அக்கா, சோறு தான் போட்டியே அக்கா.
நானும் ஏதாவது அக்கா பாட்டு படிக்கணும். அக்கா கேத்த மாப்பிள்ள எங்க இருக்கான் பயப்புள்ள. பெண்கள் மாதிரி படிக்காதடி, அது சந்தோஷ பாட்டு, சோக பாட்டு படிக்கணும்.
கொண்டைய பிடிச்சு இழுத்து இழுத்து முடியெல்லாம் புடுங்கிருவளவு போலயே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டிலில் மீதி நரையட்டுமே.
இனி எவ்வளவு தூரம் இருக்கு?
வந்துட்டுக்கா, வந்துட்டுக்கா, ஆஸ்பத்திரி வந்துட்டுக்கா.
என்னாச்சு என்னாச்சு? ஓ my God, பாம்பு எடுத்துட்டு இருந்தீங்களா?
எதுக்கு பாம்பை எடுத்துட்டு வந்து எல்லாரையும் கடிச்சு அவ்வளோ பேரும் அவன் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறதுக்கு? ஏன் புருஷனை ஒரு மாசம் வச்ச மாதிரி எங்க எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு தானே?
இல்ல இல்ல, என்ன பாம்புன்னு பார்த்தா அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
அது என்ன கலர்னே தெரியல, ஒரு மாதிரி பயங்கரமா இருந்தது. அது விஷம் உள்ள பாம்பு தான். நீங்க முதல்ல எங்க அக்கா மூஞ்ச பாருங்க, மூஞ்செல்லாம் விஷம் ஏறி கிடக்கு. சீக்கிரம் காப்பாத்துக்கு டாக்டரு.
உருண்டை மண்டை, எங்க அக்காவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உன் ஆஸ்பத்திரியை கொளுத்திடுவேன்.
வாயை மூடுமா. பேஷண்ட்டை உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க. புகழ், ஐசியூ ரூம் ரெடி பண்ணு.
ஐயா, அந்த விளங்காதவன் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும், எங்கள் அக்காவை பாம்பா மாத்திருவானே.
இது வேறயா? அட கடவுளே, பங்கூசு.
ஐசிக்கு போறதுக்கு முன்னே புருஷனை பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும்.
ஐசியூ போறதுக்கு முன்னாடி என் புருஷனை பார்க்கணும்ல சொல்லுதாவ, எதுக்கு பாபுவை பார்க்கணும்?
உன் மோர அவங்க புருஷனை சொன்னாபட்டி மேண்டலு.
எனக்கு உன் புருஷன் உன் புருஷன் கேட்டது. சரி, அந்த அண்ணனுக்கு போன் போடுவோம்.
பங்கூசு.